All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு காரணமே நாம் செய்யும் பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் அனைத்தும் அமையும்னு சொல்லுவாங்க. மனிதன் அவஸ்தைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது பித்ரு வழி பாவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாவங்கள்லாம் என்ன செய்யும் அப்படின்னா மனிதனோட நம்மளுடைய ஆத்மாவை வேதனைப்படுத்தி பாவத்தை கழித்து கொள்ளும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. துன்பம் எந்த வழியில வேண்டுமானாலும் நமக்கு நிகழும். அந்த துன்பத்தை நம்மளால பொறுத்து கொள்ள முடியவில்லை அப்படின்னா நம்ம செஞ்ச பாவத்தோட வீரியத்தை குறைத்து கொள்ள கட்டாயம் முடியும். அதாவது பித்ரு சாபத்தை நம்மளால நீக்கவும் முடியும், குறைக்கவும் முடியும். அதாவது பித்ரு சாபத்தை நம்மளால நீக்கவும் முடியும், குறைக்கவும் முடியும். இந்த பித்ரு சாபங்கள் எல்லாம் நீக்குவதற்கும் சரி செய்வதற்கும் தான் ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம் அனைவரும் விரதம் இருந்து நமது முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்கின்றோம். இருந்தாலுமே சரி, அகத்திய முனிவர் நமக்காக இந்த மாதிரி நமக்கு இருக்கின்ற பித்ரு சாபத்தை நம்ம குறைத்து கொள்வதற்காக ஒரு அரிய ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கார். அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மீன்களுக்கு உணவாக நம்ம கொடுக்கிற எந்த ஒரு விஷயமும் சரி, நம்ம செய்த பாவங்களை குறைக்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பொறி கொடுக்கலாம் மீனுக்குன்னு சொல்றாங்க. நம்ம கொடுக்கும் பொறியை வந்து மீன்கள் வந்து எவ்வளோ எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு நம்ம செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. நாம் செய்த ஒரு பாவத்தை ஆரம்பத்திலேயே நம்ம சரி செய்துக்கணுமா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த பாவம் பல மடங்காக பெருகி அடுத்தடுத்த பாவங்களை நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாவம் விலகாத போது அந்த பாவம் நம்முள் இருந்து தினம் தினம் ஒரு புது பாவத்தை செய்ய வைக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது நமக்கே தெரியாதாம். அதனால தான் பாவிகள் கடைசி வரையுமே பாவிகளாகவே பலரும் இருக்கின்றார்கள்னு சொல்றாங்க. எடப்பட்ட வாழ்வில் ஒன்றோ அல்லது நூறோ நம்ம தர்மத்தை செய்துவிட்டு நான் எவ்வளவோ தர்மம் செய்கின்றேன், என் கஷ்டம் மட்டும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புறது மூலமா எந்த ஒரு விஷயமும் தீர போறது கிடையாது. இவர்கள் கஷ்டம் தீராததற்கு மேற்கண்ட தினசரி பாவ கணக்கே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம செய்யற தர்மத்தோட அளவை வந்து நம்ம அதிகரிச்சால் மட்டும்தான் பித்ரு ஜென்ம பாவங்கள் கழியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு ஆலயத்திலுமே சரி குளம் கட்டி வைத்து அங்க மீன்களை வளர்த்து அந்த மீன்களுக்கு பொறிகளை உணவாக போடும் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. நம்ம ஆலயம் செல்லும் பொழுதெல்லாம் முகம் கை கால் கழுவி குளிச்சுட்டு பொறி வாங்கி அங்க இருக்க மீனுக்கெல்லாம் நிறைய தூவி விடுவாங்க. இப்போ இது பழக்கத்துல இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனா ஆதி காலம் முதற்கொண்டு இது ஒரு வழக்கமாவே இருக்கு. ஒவ்வொருத்தரும் கோவிலுக்கு போகும்பொழுது மீனுக்கு வந்து கொஞ்சம் பொறி வாங்கி தூவி விட்டுட்டு வருவாங்க. ஏன்னா எவ்வளவு வந்து நம்ம மீனுக்கு உணவு வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து நம்மளுடைய பாவம் விலகும். மிகச்சிறந்த பரிகாரத்துல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நம்ம மற்றவருக்கும் சொல்லுங்க, அவங்களும் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நாம் செய்த பாவங்கள் விலகுவதற்கு ஒரு வழியாகவும் நிச்சயமாக அது அமையும்னு சொல்றாங்க.
உணவே இல்லாம தவிச்சிட்டு இருக்கிற பல சிறு சிறு நுண்ணுயிர்கள்லாம் இருக்கு. தண்ணி இல்லாத கிணறுகளா இருக்கட்டும், குட்டை, ஏரி இது போன்ற இடங்களெல்லாம் உணவுக்கு ரொம்ப பஞ்சமான ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பல வகையான மீன்கள் இருக்கும். அந்த மாதிரி மீன்களுக்கு நம்ம பொறி உணவு கொடுத்தோம் அப்படின்னா அதை விட தர்மம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆக நம்ம செய்யற தர்மத்தோட அளவை பொறுத்து எந்த பாவமும் நம்மளை அண்டாமல் நாம் காத்து கொள்ள முடியும். தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி அப்படின்ற ஒரு நாளை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களிலும் நம்ம வந்து தர்மம் செய்யலாம்னு சொல்றாங்க. ஏகாதசி அன்னைக்கு தர்மம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பல பதிவுகள் நம்ம பார்த்திருப்போம். இருப்பினும் ஏகாதசி நாளை தவிர மற்ற நாட்களில் நம்ம தர்மம் செய்யலாம். நல்ல ஒரு நாள் நட்சத்திரம் பார்த்து தான் நம்ம அதை செய்யணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. அன்றாடம் நம்மளால தர்மம் செய்ய முடியும் அப்படின்னா அதையும் செய்யலாம். முடியாத பட்சத்துல அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற ஜென்ம நட்சத்திரங்கள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில நம்ம செய்யறது விசேஷம். ஞாயிற்றுக்கிழமையில செய்யறது இன்னும் விசேஷம்னு சொல்லுவாங்க. தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதம் சித்திரை ஒன்னாம் தேதி பண்றது இன்னுமே விசேஷம்னு சொல்றாங்க. நல்ல விஷயங்கள்லாம் நம்ம செய்வதற்கு நாள் கிழமை என்ன கேட்டா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை, பௌர்ணமி, ஜென்ம நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரம், தமிழ் மாத பிறப்பு அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம மீனுக்கு உணவு கொடுத்து உதவுறோமே சரி, அது வளர்ந்த பின் அதை கொன்று சாப்பிட்றோமே, அது பாவம் இல்லையா அப்படின்னு கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் இடையில எழக்கூடிய ஒரு கேள்விதான். இந்த கேள்வி நிச்சயமா நியாயமானதுதான். உயிரை வளர்ப்பது தர்மம். இந்த வாய்ப்பு பாவமற்றவருக்கும் துன்பம் விடுதலை உள்ளவருக்கும் உண்டாகும்னு சொல்லுவாங்க. உயிர்களை கொல்வது பாவமே. பாவ கணக்கு யாருக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ அவர்களே அந்த செயலை செய்து கொண்டிருப்பார்கள். எனவே நாம் செய்யும் தர்மம் செய்த உயிரை வளர்ப்பதற்காக மட்டுமே தவிர அத்தனை உயிர்களுக்கும் இது பொருந்தும். எந்த உயிரை கொன்றாலும் தவறு என்பதை உணர்ந்து பாவ புண்ணிய கணக்கை உணர்த்தியவர்களும் நம் முன்னோர்கள்.